ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் நல்லா இருக்கீங்கன்ட்டு நம்புகிறேங்க. உங்கள் சைடெல்லாம் எப்படி இருக்குது வெயில் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சைடெலாம் பயங்கர வெயிலுங்க. சென்னையை விட இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, சென்னையில் வந்து மோஸ்ட்லி நிறைய மழை பெஞ்சிச்சு போதுமான அளவு. ஆனால் டெல்டா பகுதியில் வந்து மழை இல்லை, அந்த அளவுக்கு மழை இல்லை. விவசாயத்துக்கு கூட தண்ணி வந்து போர் தண்ணி தான் எடுத்துக்கிட்டாங்க. காவிரி தண்ணி வரவே இல்லை, கொஞ்சம் தான் வந்தது, அந்த அளவுக்கு வரவே இல்லை. இங்கே வந்து வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வெளியில் தாங்க உட்காந்துருக்குறோம், வீட்டுக்குள்ளே வர்றதே இல்லை. சமைச்சு வெளியிலேயே சிலிண்டரில் கூட சமைக்கிறது கிடையாது. உள்ளே கிச்சனில் வெளியிலேயே அடுப்புலேயே சமைச்சிட்டு வெளியிலேயே சாப்பிட்றது தாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த அட்மாஸ்பியருக்கு வந்து இந்த வெயிலோட தாக்கத்தை வந்து நம்ம வந்து மீண்டு வரலான்ட்டு நாங்கள் வந்து வெளியிலேயே உட்காந்து எல்லாமே செய்கிறது. 5 மணிக்கு தாங்க நான் வீட்டுக்குள்ளேயே வர்றோம். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் வெயில் வந்து குறையுது. எங்கள் வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்கு இருக்குது. காலையில் வந்து பார்த்தீங்கன்னா கிழக்கேந்து வெயில் அடிக்குது. ஈவினிங் பார்த்தீங்கன்னா மேற்கேந்து வெயில் வருது. என்ன பண்ணுறதுன்னே தெரியலங்க. தெற்கு வடக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெயில் கொஞ்சம் குறையும். இன்றைக்கி தான் வந்து அக்னி நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. அதனால் எல்லாருமே பத்திரமா இருங்க. நல்ல காயெலாம் சாப்பிடுங்க, ஃப்ரூட்ஸ்லாம் நிறைய வாங்கி சாப்பிடுங்க. அப்போ தான் உடம்புக்கு நல்லது. நிறைய தயிர் போட்டுக்கோங்க, பசு மாட்டு தயிர் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எங்கள் அப்பா பால் கறக்குறாங்க பாருங்கள். அந்த பால் கறந்ததும் நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, பால் நல்லா காய்ச்சி உர ஊற்றி வச்சிடுவோங்க. குழந்தைங்களாம் அதான் சாப்பிட்றாங்க. நாங்கள் இங்கே வந்து நாங்கள் சென்னையிலேருந்து இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த பசும்பால் தயிர் தான் நாங்கள் வந்து யூஸ் பண்ணுவோம். எங்கள் குட்டீஸுங்கெல்லாம் ரொம்ப லைக் பண்ணுவாங்கங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்ததும் கொஞ்சம் ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணுற வேலை இருந்துச்சு. அதனால் ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அந்த ஒர்க்கெல்லாம் வந்து வந்ததுமே கொஞ்சம் வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி க்ளீனாக தான் வச்சுருப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் க்ளீனாக வச்சுட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் மளிகை ஜாமான்லாம் வாங்கி நாங்கள் ஸ்டோர் பண்ணுறது. ஏன்னா இவங்க அம்மாவும் அப்பாவும் இருக்காங்க. எங்களுக்கு தேவைப்படுற அளவுக்கு அவங்களுக்கு தேவைப்படாது. அதனால் நாங்கள் எங்களுக்கு என்னென்னலாம் தேவைப்படுதோ அதெல்லாம் வாங்கி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிவிடுவோங்க. எங்கள் அப்பா வேலை செய்கிறத வந்து இந்த குட்டீஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி லைஃப் தான் வந்து எங்கள் சாய் கிருஷ்ணாவுக்கு பிடிக்குங்க. அவங்க சென்னையில் இருக்கிற வரையும் பார்த்தீங்கன்னா அந்த கல்ச்சரில் இருப்பாங்க. இங்கே வந்தாங்கன்னா டோட்டலாக கிராமத்து ஸ்டைலில் வந்து மாறிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இப்படி தான் எங்கள் ஊரில் வந்து தண்ணி வரும். இந்த தண்ணி எனக்கு இந்த மாதிரி துணி துவைக்கிறது தாங்க ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சென்னையில் கொஞ்சோண்டு பாத்ரூமு, அதில் உட்காந்துலாம் துணி துவைக்க முடியல. அங்கே வந்து வாஷிங் மிஷின் இருந்தால் தான் ஓட்டலாம். அந்த மாதிரி ஏசி இருந்தால் தான் நம்ம அங்கே இருக்கலாம். ஆனால் இங்கே என்ன தான் வெயில் அடித்தாலும் உசு உசுன்ட்டு எப்படியாவது வெயிலில் வெளியில் இருந்து சமாளிச்சிடலாங்க. அங்கே வெளியிலலாம் வர முடியாதுல்ல, அதனால் நம்மளால் இருக்க முடியாது.
நல்ல வெயில் டயத்தில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எங்களுக்கு வந்து ஐஸ்கிரீம்லாம் வரும். எங்கள் குட்டீஸுங்க பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் வந்து வந்ததுலேருந்து அந்த ஐஸ்கிரீம் அந்த வண்டி போயிடுச்சுன்னா அவங்களே ஸ்டாப் பண்ண சொல்லிவிட்டு அவங்களே வாங்கிக்கிறாங்க. எங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேப்ப மரம் வளர்த்து வச்சுருக்கோங்க. அந்த வேப்ப மரத்துக்கு கீழே கட்டிலு போட்டு உக்காந்தோம் அப்படின்னு சொன்னால் கூலிங்காக இருக்கும். அதில் தான் நாங்கள் வந்து உக்காந்துருப்போம். அது இல்லாமல் பக்கத்தில் வந்து கீற்று கொட்டா இருக்குது. ஆடு மாடெல்லாம் பகலில் அங்கே இருக்காது, மேய்ச்சலுக்கு போயிடும். அதை க்ளீன் பண்ணிவிட்டு கட்டில் வந்து நாங்கள் வந்து கொட்டாயில் போட்டுட்டு நாங்கள் அங்கே தாங்க இருப்போம். ரொம்ப கூலிங்காக இருக்கும். நாங்கள் எங்கள் வீடு வந்து ஷீட் போட்ட வீடு. நாங்கள் வீட்டுக்குள்ளேயே வரமாட்டோம். ஷீட் போட்ட வீடும் மாடி வீடும் ஒன்றாவே இருக்குங்க. மாடி வீடை விட ஷீட் போட்ட விட மாடி வீடு தான் ரொம்ப ஹெவியாக இருக்குது, வெயில் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு சொல்லுறாங்க, அனல் அடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் வந்து கீற்று கொட்டா வச்சுருக்கோம். போன வருஷம் எப்பொழுதுமே எங்கள் வீட்டில் வந்து கீற்று கொட்டா சைடில் இருக்கும். நாங்கள் அதில் தான் இருப்போம். சாப்பாடெல்லாம் நாங்கள் அதில், குட்டீஸ்லாம் அதில் தான் விளையாடுவாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா புளியாம்பழம்லாம் எங்கள் அம்மா வந்து அலக்கால உலுக்கி அதை உடச்சி அதுக்கப்புறம் அதை வந்து அந்த கொட்டையெல்லாம் எடுப்பாங்க. அந்த புளியில் உள்ள கொட்டையெல்லாம் எடுத்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்கங்க. நம்ம சென்னையில் வந்து 1 கிலோ 2 கிலோ புளி வாங்கி நம்ம அப்பப்போ யூஸ் பண்ணுவோம்ல, அந்த மாதிரிலாம் இங்கே கிராமத்தில் பண்ண மாட்டாங்க. ஒரு வருஷத்துக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ 20 கிலோ புளி வாங்கி அரிஞ்சோம் அப்படின்னு சொன்னால் அது 10 கிலோ வருங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சிடுவாங்க. அப்போ அது வந்து ஒரு வருஷத்துக்கு அவங்களுக்கு வந்து அந்த புளி வந்துடும். நம்ம ஊரில் சென்னையை விட இங்கே புளிலாம் ஜாஸ்தியாக யூஸ் பண்ணுவாங்கங்க. ஏன்னா அவங்க வந்து மீன் குழம்பு அதிகமாக செய்வாங்க. அதனால் புளி வந்து காலி ஆகிடும். நான் அங்கே வந்து புளிப்பு எப்படின்னு தெரியல. ஆனால் நானே இப்போ சென்னையில் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அந்த 2 கிலோ எடுத்துகிட்டு போனேன் வீட்டிலேருந்து, அங்கே 1 இயருக்கு நான் வந்துருச்சு எனக்கு. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு வந்து 10 கிலோ பத்தவே மாட்டுது. அது ஏன்னு தெரியலை. எங்கள் குட்டீஸுங்களாம் எப்படி ஹாயாக படுத்துருக்காங்க பாருங்கள். எப்படி இந்த வெயிலில் பாருங்க, கொஞ்சம் சின்ன குட்டீஸுங்க, அது என்ன பண்ணும் இந்த வெயிலில், அவளுக்கு சொல்லக்கூட தெரியாது. நம்ம ஆடு மாடு கூட பாவங்க, அந்த ஆடு மாடு கூட வந்து சொல்ல தெரியாது. இருந்தாலும் நாங்கள் வந்து கூலிங்காக தான் வச்சுருக்கோம். காலையிலே எழுந்திரிச்சதுமே மாடெல்லாம் குளிக்க வச்சிடுவாங்க. குளிக்க வச்சு நாங்களும் எல்லாருமே காலையில் எழுந்திரிச்சதும் இங்கே குளிச்சிடுறதுங்க. ஏன்னா அப்படியே அனல் தாங்க முடியல. எல்லாருமே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அப்படியே வெயில் டயத்தில் அப்படியே சர்க்கிளாக உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிடுவோம். இன்றைக்கும் அப்படி தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். டெய்லி நாங்கள் இங்கே வந்தாலே எங்களுக்கு வெளியில் தான் சாப்பிட பிடிக்குமே. அந்த அட்மாஸ்பியரில் தான் பிடிக்கும். நாங்கள் வீட்டுக்குள்ளே சாப்பிடவே மாட்டோம். ஒன்லி மழை டயத்தில் மட்டும்தான் நாங்கள் வீட்டுக்குள்ளே இருப்போம். மற்றபடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வெளியில் தான் இருப்போம். வெளியில் சாப்பிட்டா தான் எங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. அந்த கல்ச்சருக்கும் இந்த கல்ச்சருக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் ஆகும். நாங்கள் இங்கே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுவோங்க.
இது வந்து எங்களோட பசுமாட்டு தயிருங்க. எவ்வளோ கெட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த தயிர் இருந்தால் தான் எங்கள் சாய் கிருஷ்ணா வந்து சாப்பிடுவான். ரொம்பவே பிடிக்கும் அவனுக்கு இந்த தயிர். தயிர் இல்லாமல் நாங்கள் இருக்கவே மாட்டோங்க. அவனுக்கு வந்து சைடிஷ்லாம் எதுவும் கேட்க மாட்டான். ஒன்லி சாம்பார், ரசம் இந்த மாதிரி செஞ்சு தயிர் வச்சுட்டாலே போதும். இங்கே பாருங்கள், ஒரு பக்கம் எங்கள் அம்மா வந்து புளியாம்பழம் வந்து உரிக்கிறாங்க. என் தங்கச்சி வந்து அந்த புளியாம்பழத்தை வந்து கொட்டை எடுத்துகிட்டு இருக்கா பாருங்கள். நானும் அந்த மாதிரி கொட்டை எடுப்பேன். இருந்தாலும் வேலை பார்த்துட்ருக்கேன், என்னால் உட்காந்து குட்டீஸுங்களை பார்த்துக்கிறதுனால அவள் வந்து செஞ்சிட்ருக்கிறா. இந்த வெயிலை வந்து நீங்கள் வந்து ரொம்ப பயம் பத்திரமா யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப இந்த வருஷம் வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்குது. 110 டிகிரிக்கு மேலே அடிக்குதுங்க. அதனால் ரொம்ப பத்திரமா இருங்க. நாங்கள் வந்து ஈவினிங் டயத்தில் வயலுக்கு போயிடுவோங்க. வயலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பசுமையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.